மக்கள், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து பசார் ரமதான் மஸ்ஜித் இந்தியாவில் வந்து நிற்கிறோம். வாங்க நம்ம எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே நிறையா துணி கடைகளும் சாப்பாடு கடைகளும் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துக்கிட்டே போவோம்.
பேசுவேன், நம்ம கடைக்கு போயிடுவோம்.
ஒரு டிஷர்ட்டு நல்லா சில்லுக்குப்பா, பதினஞ்சு வெள்ளிங்க. சைனா ஃபேப்ரிகேட்ஸ். ஒரு டிஷர்ட் வந்து பதினஞ்சு வெள்ளி. மிஞ்சி போனால் ஒரு காசுக்கு நூறு இரநூறு ஒரு இரநூத்தி எண்பது வெள்ளிக்கிட்ட வருது டிஷர்ட்டு. ஆமாம், இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு வருது.
இரநூத்தம்பது ரூபா.
டிஷர்ட்லாம் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் வந்து இந்த சில்க்கு இங்கிட்டு பார்ப்போம். ஐயோ, இருபது வெள்ளி சூப்பராக இருக்கா.
நூற்றி முப்பத்தாறு
ஐடிஆர்னா இந்தோனேஷியா உடைய இதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பூமா. ஆ, நீ போடுற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், ஏ சைஸ் தான்.
ஏவா, இவ்வளோ நெருக்கடியான இடத்துல இப்படிலாம் மக்கள் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கணும் அப்படின்னா வந்து கூவே ராயா அப்படிம்பாங்க. ரமதான் ஸ்பெஷல் ஸ்வீட்ஸு இது. அக்கா, இனி ஸ்வீட்ஸ் அப்பா ராமா இனி
Uh, tart, pineapple tart.
ஆ ஆ pineapple பைனாப்பிளோட இது இது வந்து லண்டன் ஆல்மண்ட் அப்படிம்பாங்க.
Pineapple tart.
ஆமாம், லண்டன் ஆல்மண்ட்பாங்க. சாக்லேட் இன்றைக்கி தான் வீட்டில் செஞ்சுருக்கிறாங்க. ஆமாம், சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து ராயா டயத்தில் வந்து ஃபுல்லாக வந்து இதெல்லாம் செலிப்ரேட் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வீடுகள்லையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ராயாவுடைய இதை வந்து இந்த ஸ்வீட்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. கெஸ்ட்டு எல்லாம் வந்தாங்க அப்படின்னா எடுத்து வைப்பாங்க.
ஃபுல்லாக வந்து ஸ்வீட்ஸ் தாங்க, ஃபுல்லாக ஸ்வீட்ஸ் தான், எல்லாமே ஸ்வீட்ஸ் தான். ஆமாம், எல்லாம் மலேசியன் ஸ்டைலு, செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். வாங்கி வந்தீங்கன்னா, நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ராயா டயத்தில் வந்தீங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும், வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அப்பா அங்கே தான் இது பண்ணுறாரு. தட்டை பார்த்தீங்களா? இதை தட்டை தட்டை இங்கே உள்ள வா நீ. தட்டோட கச்சான் தட்டோட நம்ம இது டீ குடிக்கும் போது கடிச்சிக்கிறதுக்கு. ஆமாம், ஓகேவா?
ஓகே.
இந்த மாதிரி சேவா. சலாம் அலைக்கும். Sama salam. Ini apa?
Ya, serunding.
Saya serunding ayam. Oh, ini makan macam mana?
Dia makan macam ni pun boleh, makan dengan nasi boleh, dengan roti boleh.
Nasi campur boleh ya? Ah. Okay, ini apa? Dalam apa?
Chicken.
Uh, ayam ah?
Dia coconut dengan chicken.
Oh, ayam tu kelapa lah sini ha. தேங்காய் பூ சிக்கன். இது ini daging ya?
Lagi.
ஆ, இது டா இறைச்சியும் கிளப்பாவும், அதாவது வந்து தேங்காய் பூவும். ஓகே, terima kasih அக்கா. மக்களே, இது வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா மொய் கவர், அதாவது வந்து மொய் கவர்ம்பாங்கல்ல நம்ம ஊரில், அந்த மொய் கவர் தான் இது. அங்கே வந்து அம்போ கவர் அப்படிம்பாங்க. இது என்ன அப்படின்னா ஒவ்வொரு பெருநாளைக்கும் வந்து இந்த மாதிரி எதை எல்லாருமே சீன சைனீஸாக இருக்கட்டும், தீபாவளியாக இருக்கட்டும், எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காசு வச்சு இது வந்து மக்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆமாம், அதோடைய வெரைட்டிஸ் தான் இது. எங்கே வந்திருக்கோம்னா ஃபுல்லாக வந்து மலாய் ட்ரெஸ்ஸு. இது ஃபுல்லாக ஆண்கள் வந்து போடக்கூடிய ட்ரெஸ் தான். அந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக இடுப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து இந்த துண்டு வந்து கட்டுவாங்க. இப்போ பட்டு துணி மாதிரி இருக்கும், இடுப்பில் கட்டிக்குவாங்க. இந்த துண்டு வந்து சூப்பராக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்க கட்டுறது. நம்மளும் வாங்கி கட்டலாம், இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும், அதனால் நம்ம வந்து கட்டுறதில்ல. ஆமாம்,
சாட்டு.
இப்போ என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா ஒன்றுமே இல்லை, சாப்பாடு ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. என்ன சாப்பிட முடியாது, வாங்கவும் முடியாது, அந்த சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். வாங்க எங்கிட்டு வாங்கிட்டு எங்கிட்டு சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுறது, இப்போ பிரச்சனையே அதான் ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதை வாங்க போவோம் அப்படி காட்டு. அதிரசத்தை பற்றிலாங்க ரொம்ப குட்டி குட்டியாக அதிரசத்தை போட்டு வச்சுருக்கிறாங்க. அதிரசம் நம்ம ஊரில் பெருசு பெருசாக இருக்குது, ஆனால் இங்கே குட்டி குட்டியாக இருக்குது. அதிரசம் ஃபோட்டோக்கு. இனி அயாவா இனி அயாமா ஆ கோழி கிறிஸ்பி சிக்கன் அது.
Ayam.
ஆமாம், மேகி மீ இது வந்து கொய்த்தியோ அப்படிம்பாங்க, அது இறாலு.
இது என்ன தொங்குது?
அக்கா இனி இனி அப்பா அக்கா ஏ டாக்கிங் ஜே.
Daging cik.
ஓ,
ஆ.
ஆமாம், மணி என்ன மக்களே, இது என்ன அப்படின்னா போப்பியான் அப்படின்னு சொல்லுவாங்க. போப்பியான்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே வந்து கோழி, இறைச்சி, சாடி இந்த மாதிரி வந்து இருந்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், ரொம்ப இது ஃபேமஸாக இருக்குது Malaysia வில். வாங்கியிருக்குது. எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் நம்ம. கொண்டா ரெண்டு நான் வச்சுக்கிறேன். பார்த்துக்கிறேன். மக்களே, இப்போ என்னென்னா அந்த ட்ரெஸ்ஸை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் க்ரீன் கலரு, டார்க் க்ரீனுன்னு சொல்லிட்டு எல்லாமே அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. அதாவது வந்து நீங்கள் இந்த மாதிரி மலேசியன் ட்ரெஸ்லாம் வந்து வாங்கி போட்டு பார்க்கணும் வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ராயா டைங்களில் வந்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக குவாலிட்டியாகவும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பெருநாள் டைங்களில் வந்து என்ன பண்ணுங்கள், வந்து வாங்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து வீடியோக்களை நீங்கள் வந்து அடிக்கடி பார்க்கணும்னா நம்ம சேனலை வந்து என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க, மறந்துடாதீங்க. ஓகே மக்களே, இதோட நம்ம என்ன பண்ணுவோம், பசார் ரமதான் முடிஞ்சிருச்சு. நம்ம என்ன பண்ணுவோம், நேராக வீட்டுக்கு கிளம்பி போய் போசா புக்கா போசா பண்ணிட வேண்டியதுதான். பாய்.